அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய தின குறள் பதிவு அதிகாரம் 11, செய்நன்றி அறிதல், குறள் 107. எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு. மீண்டும் சொல்லுகிறேன். எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு. உதவியவரின் நட்புக்கு நன்றி செய்ய வேண்டும். சொற்பொருள்: எழுமை எழுமுறை பிறக்கும், எழு பிறப்பும் ஏழு பிறவிகளிலும் உள்ளுவர் போற்றுவர், தங்கண் தமக்கு இருந்த விழுமம் துன்பத்தை துடைத்தவர் நீக்கியவரின் நட்பு, நட்பு உடையவரை. பொருள்: தமக்கு இருந்த துன்பத்தை நீக்கியவரின் நட்பை உடையவரை ஏழு முறை பிறக்கும் ஏழு பிறவிகளிலும் சான்றோர் போற்றுவர். இதற்கு சான்றாக ஒரு கதையை பார்ப்போம். ஊர் ஊராக சென்று புலமை பாடும் இரண்டு புலவர்கள் ஒரு ஊரிலிருந்து மற்றொரு ஊருக்கு நடைப்பயணத்தை மேற்கொண்டார்கள். சாலை வழியாக சென்று கொண்டிருக்கும் பொழுது அது வெயில் காலம் என்பதால் அதிகம் வெப்பம் மிகுந்த பகுதியாக இருந்தது. ஓய்வெடுத்து கொள்ள மர நிழல் அவர்களுக்கு தேவைப்பட்டது. ஆனால் சாலையின் இருபுறங்களிலும் பனை மரங்கள் மட்டுமே காட்சியளித்தன. அதிகமாக நடந்ததால் நட களைப்பும் வெயில் கொதிப்பும் அவர்களுக்கு தண்ணீர் தாகத்தை ஏற்படுத்தியது. அப்பகுதி சுற்றிலும் ஒரே பொட்டல் காடாக காட்சியளித்தன. ஏதோ விபரீதத்தில் மாட்டிக்கொண்டோம் என்றே நினைத்து புலம்பினார்கள். என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்தார்கள். திடீரென்று அவர்களில் ஒருவர், ஐயா, இப்போதுதான் நினைவுக்கு வருகிறது. வலது கைப்புறமாக நாம் போவோமானால் சற்று தூரத்தில் ஒரு ஆறு இருக்கிறது. அங்கு சென்று தண்ணீர் குடித்து களைப்பாரி விட்டு நாம் செல்லலாம் என கூறினார். தண்ணீர் கிடைத்தாலே போதும், அங்கே செல்லலாம் என முடிவெடுத்து வலதுபுறமாக நடந்தார்கள். தூரமாக ஆற்றுப்பகுதி தெரிந்தது. ஆனால் ஆறுக்கு செல்லும் இடையில் உள்ள நீண்ட மணல் பகுதியை கடக்க வேண்டும். பரவாயில்லை என கொதிக்கும் மணற்சூட்டையும் பொருட்படுத்தாமல் விரைந்து நடந்தார்கள். ஆற்றுக்கு அருகில் சென்றவர்களுக்கு பெரும் ஏமாற்றமே கிடைத்தது.
ஆறு தண்ணீர் இல்லாமல் வற்றி வறண்டு போய் கிடந்தது. இருவரும் மனம் உடைந்து போனார்கள். இருவருக்கும் தாகம் நாக்கை இழுத்தது. மயக்கம் வர தோன்றியது. தூரத்தில் ஒரு ஆடு மேய்ப்பவன் கையில் கம்புடன் வருவது தெரிந்து இருவரும் அவனை நோக்கி கையசைத்தனர். ஆடு மேய்ப்பவன் விரைவாக அவர்களின் அருகில் வந்தான். அவர்களின் நாக்கு வறண்டு பேச முடியாமல் தண்ணீர் தேவை என்பதை புரிந்து கொண்டான். உடனே தன் கையில் உள்ள ஆடு மேய்க்கும் கம்பை வைத்து ஆற்று பக்கத்தில் மணலை தோண்டினான். 2 அடி ஆழம் தோண்டியதும் நீர் ஊற்று மேலெழும்பி வந்தது. தன் கையில் உள்ள சுரக் குடுவையில் அந்நீரை பிடித்தான். வேக வேகமாக அவர்கள் இருவர் வாயிலும் மாறி மாறி ஊற்றினான். மீண்டும் சுரக்குடுவையில் பிடித்த தண்ணீரை அவர்களிடம் கொடுத்தான். அதை வாங்கி அவர்கள் தலையில் ஊற்றி கொண்டார்கள். தாகமும் சூடும் குறைந்தது. தம்பி, நீ வரவில்லை என்றால் நாங்கள் உயிர் பிழைத்திருக்க மாட்டோம். எங்கள் உயிரை காப்பாற்றிய நீ 7 பிறப்புகளை பெற்று 7 பிறவிகளிலும் நலமாக இருப்பாய் என மனமுவந்து வாழ்த்தினார்கள். நன்றி. மு. சமுத்திரம், ஆசிரியர்.